அடுத்த செய்தியாக திருப்பரங்குன்றம், அது கடந்த ஓராண்டு காலமாகவே அதில் ஒரு பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூடிய இந்து முன்னணியின் பேரியக்கத்தின் தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வந்து ஒரு அழைப்பு விடுத்திருந்தாரு. கார்த்திகை தீபத்தை வந்து திருப்பரங்குன்றம் வாரீர், அங்கே ஏற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. திருப்பரங்குன்றம் மலை மீது அந்த தீபத்தூணில கார்த்திகை விளக்கு ஏற்றுவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளிலேயே வந்து நீதிமன்றம் அனுமதி கொடுத்துருச்சு. ஆனாலும் இந்து அறநிலையத்துறை வந்து அதற்கு அனுமதி கொடுப்பதில்லை. இந்த முறையும் வந்து அது ஒரு வழக்காக மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு போயிருக்கு. நீதி அரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் யாரை பார்த்து பயப்படுறீங்க அப்படின்னு அறநிலையத்துறை அதிகாரிகளை பார்த்து கேட்டிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
திருப்பரங்குன்றம் பல சர்ச்சைகளாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ஒன்று வந்து அந்த சர்ச்சையை முதல்ல ஆரம்பித்து வச்சதுன்னு யாருன்னு பார்க்குறோம். அது சிக்கந்தர் மலை தான் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. பிறகு அங்கே வந்து ஆடெல்லாம் எடுத்துகிட்டு போய் நாங்கள் குர்பானி கொடுத்து விருந்தெல்லாம் வைப்போம், சமபந்தி விருந்து மாதிரிலாம் கொடுப்போம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. அதை தடுக்க போய் பல பிரச்சனைகள் வந்தது. அதற்கு பிறகு முருக பக்தர்கள்லாம் மிக கொதித்தெழுந்து பெரிய போ போராட்டத்தை இருந்தால் அந்த போராட்டத்திற்கு தடை விதிக்கப்பட்டது. நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி பெறப்பட்டு நான்கு மணி நேரத்தில் இருபத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கூடி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தினாங்க. அதற்கு பிறகு மிக பிரம்மாண்டமான முருக பக்தர்கள் மாநாடே அங்கே நடந்தது. இது எல்லாம் திருப்பரங்குன்றம் அதை சார்ந்த மதுரைங்கெல்லாம் மிகப்பெரிய இந்துக்களிடம் ஒரு எழுச்சியை ஏற்படுத்திய நிகழ்வுகளாக நம்ம பார்க்குறோம். ஏதோ இன்னைக்கு திருப்பரங்குன்றம் ஏற்கனவே இந்த ஒரு பிரச்சனை இருக்குது, அதை வச்சுட்டே இந்து முன்னணி இந்த கோரிக்கை வைக்கிறது அப்படிங்கிறது இல்லை. இது இந்த வழக்கே வந்தது. இந்த வழக்கு நீங்கள் சொல்கிறது மாதிரி ஒரு நாற்பது வருடத்திற்கு முன்னாகவே அங்கே இருக்கக்கூடிய தீபத்தூணில் தான் ஏற்றணும் அப்படிங்கிறத இதை வந்து அறநிலையத்துறை முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கோர்ட்டு உத்தரவு. நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக அறநிலையத்துறைக்கு இந்த நீதிமன்றங்கள் எத்தனை உத்தரவுகளை போட்டாலும் அந்த உத்தரவுகளை செயல்படுத்துறது எப்படி? அவ்வளவு சீக்கிரம் நீங்கள் உத்தரவு வேணால் நீங்கள் நீதிபதிகள் போடலாம், அவ்வளவு சீக்கிரம் நாங்கள் செயல்படுத்திடுவோமா அப்படிங்கிறத ஒரு முரண்டு பிடிக்கக்கூடிய ஒரு வகையில் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால தான் அரசு கையில் ஆலயங்களில் தொடர்ச்சியாக கி நாகராஜன் அவர்களும் இதற்கு முன்னால் டி ஆர் ரமேஷும் ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அதாவது கண்ணுக்கு நேராக இருக்கக்கூடிய ஒரு வயலேஷன் அப்படிங்கிறது என்னன்னா, பல கோயில்களுக்கு இஓ அப்பாயின்மெண்ட்டுங்கிறதே ஹெச்ஆர்என்சி ஆக்ட் படி அவங்களுக்கு இப்போ ஸ்ரீரங்கம் கோயில் முதற்கொண்டு சட்ட ரீதியான ஒரு அப்பாயின்மெண்ட்டே இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம கண்ணுக்கு தெரியுது அங்கே ஈவோன்னு ஒருத்தர் இருக்காரு, சட்டத்திற்கு புறம்பாகத்தான் அவங்க அப்பாயிண்ட் ஆயிருக்காங்க. அந்த அவங்களுக்கு ஹெச்ஆர்என்சியின் மூலமாக சம்பளம் இருக்கிறது, கார் வச்சுருக்காங்க, பெட்ரோலு எல்லாமே கோயிலேருந்து அவங்களுக்கு போயிட்டுருக்குங்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். கண்ணுக்கு நேராக ஒரு வயலேஷன் இருக்கு.
அப்படி இருக்கும் பொழுது ஆனா நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுக்குது, இதை நீ செய், சட்டத்திற்கு உட்பட்டு இந்த விஷயத்தை நீ செய் அப்படின்னு அதே அறநிலையத்துறைக்கு சொல்லுது. அந்த அறநிலையத்துறை பக்தர்களுக்காக இதை நான் செய்ய மாட்டேன், எனக்கு கார் வாங்கணுமா, என்னுடைய காரை வந்து அந்த மண்டபம் அந்த வாசல் உள்ளாரே கொண்டாந்து வைக்க முடியுமா, அதெல்லாம் நான் வைப்பேன். எங்களுடைய மீட்டிங்க்கு பட்டர் முறுக்கெல்லாம் வாங்கணுமா, அதெல்லாம் உண்டியல் காசுலேயே வாங்குவேன். தேவாரம் பாடுறதுக்கு கூட நான் வந்து டிக்கெட்டுக்கு பைசா போட்டு வசூல் பண்ணுவேன். இப்படியெல்லாம் சொல்லக்கூடியவர்கள் பக்தர்கள் கேட்குறாங்க, எங்களுக்கு வழிபாட்டு ரீதியாக ஆண்டாண்டு காலமாக இந்த தீபத்தூணில் தான் நாங்கள் விளக்கு ஏற்றுறோம். ஆரம்பத்தில் எதிர்ப்பு தெரிவித்தாங்க இஸ்லாமியர்கள், அதற்கு எதிராக நாங்கள் நீதிமன்றம் வேற வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டம் அப்படியெல்லாம் பண்ணல, ஜனநாயக ரீதியாக சட்டப்படி எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமையின்படி நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றத்திலேயும் உத்தரவு வாங்கிட்டோம். நாற்பது ஆண்டுகளாக ஏதாவது ஒரு சமூகம் ஒரு நீதிமன்றத்துடைய உத்தரவும் வாங்கி நாற்பது ஆண்டு காலம் சும்மா இருப்பாங்களா? சார் நான் என்ன கேட்குறேன், இந்த ஈஓவோ இந்த அறநிலையத்துறையிலேயோ அவருடைய சொந்த சொத்துல இப்படி இருக்குது, அண்ணன் தம்பிக்குள்ளார ஏதோ ஒரு பிரச்சனை வருது, அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டு அவங்களுக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பு வந்தால் அவர் அப்படி தான் செயல்படுவாரா? பரவாயில்ல, என்னதான் இருந்தாலும் அண்ணன் ஏதோ ஒரு இதுக்கு நான் போயிட்டேன் கோர்ட்டுக்கு, எனக்கு ச சாதகமாக தீர்ப்பு வந்தால் கூட நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். இது என்ன அவங்களுக்குன்னா ஒரு நியாயம், இந்து பக்தர்களுக்குன்னா ஒரு நியாயமா? இதே மாற்று மதத்தினவர்களுக்கு இதே போல ஒரு தீர்ப்பு வந்திருந்தா இப்படித்தான் இந்த அரசாங்கம் பார்த்து கொண்டு இருக்குமா அப்படிங்கிற கேள்வி. அதனால தான் இந்து முன்னணி இந்த முறை கார்த்திகை தீபத்தை நம்ம தீபத்தூணில் தான் ஏற்றணும்னு ஒரு அறைகோவல் எடுத்து எல்லாரும் கலந்து கொள்ள, எப்படி முருக பக்தர்கள் மாநாடுக்கு எப்படி வந்தீங்களோ அதே போல இந்த நிகழ்வுக்கும் வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது சம்பந்தமாக ஒரு கோரிக்கை மனு வைக்கிறாங்க அறநிலையத்துறைக்கு. ஏன்னா அவங்க தான் எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியவங்க. அவங்கள்ட்ட கேட்குறாங்க, நாங்கள் இது மாதிரி விளக்கு ஏற்றணும் நினைக்கிறோம் அப்படிங்கிறப்ப செய்யக்கூடாது, வேற பிள்ளையார் அந்த இது ஒன்று இருக்குது, அந்த இடத்துல வேணா ஏற்றலாம் அப்படிங்கிறப்ப எப்படி பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தான்.
தூண் ஒன்று இருக்கு, அங்கே போய் போய் ஏற்றுங்க, ஏற்றிக்கலாம், வேறு பிரச்சனை வந்துடும்.
இப்போ ஒவ்வொரு இதையும் இப்போ உங்களுக்கு தெரியும், திண்டுக்கல்ல ஒரு பொது மைதானம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம் நடக்குது, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்க. அந்த இடத்துல அவ்வளவு இடம் இல்லை, அந்த கோயில் வளாகத்துல அவ்வளவு பெரிய இடம் இல்லை. சரி, எங்க அதிகமான இடம் இருக்கு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு பொது மைதானம்.
மைதானம்
அந்த மைதானத்துல நாங்க டென்ட் போட்டு அன்னதானம் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னா இது பொது மைதானமாக இருக்கலாம், ஆனா உங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு இந்துக்களுக்கு அங்க இருக்கக்கூடிய வட்டாட்சியர் இவங்கெல்லாம் சொல்றாங்க.
சாப்பாடு
ஏன் அப்படின்னா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாலே இங்க ஈஸ்டர் பண்டிகை நடந்திருக்குது, அதனால உங்களுக்கு அதை கொடுக்க முடியாது. ஏன் அது எப்போ நடந்ததுல இன்னொன்னு இது பொது மைதானம், எல்லாருக்கும் தானே உரிமை உண்டு அப்படின்னா சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும், அதனால் நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி, அது எப்படி அப்படின்னு கோர்ட்டெல்லாம் கேட்டு பிறகு இதே நீதியரசர் தான் அப்பொழுது ரொம்ப கடுமையான ஒரு விஷயங்களெல்லாம் சொல்லி, மைதானம் என்பது பொதுவானது, நீங்கள் ஏற்கனவே எதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் சமன்படுத்திட்டு சரி பண்ணிட்டு அவங்க அன்னதானம் கொடுக்கறதுக்கான ஏற்பாடை பண்ணணும் அப்படின்னு நீதிபதி தீர்ப்பு சொன்னார். இவங்க அந்த மக்களையும் தூண்டி விட்டாங்கிறது நம்ம அப்பொழுதே ஸ்ரீ டிவியில் பேசணும். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் அப்படின்னு அந்த மக்கள் பிரச்சனை செய்யாத பொழுதே அரசாங்கம் ஏன் சொல்லுதுன்னா, நீ இப்படி ஒரு நான் இப்போ சொல்லியிருக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி நீ ரியாக்ட் பண்ணினா அடுத்த வருஷமாவது அவங்களுக்கு நான் கொடுக்காம இருக்கிறதுக்கான இதை காரணம் காட்டி அவங்களுக்கு கொடுக்காம இருப்பேன் அப்படின்னு ஒரு இண்டிகேஷன் கொடுக்கறது தான் இந்த வேலையை செய்கிறாங்கன்னு நம்ம சொன்னோம். அதே போல நானூறு ஐநூறு பேர் சர்ச்சில் போய் நின்றுக்கிட்டு பிறகு எங்களை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும்னு அவங்க போராட்டம் பண்ணதெல்லாம் பார்க்குறோம். இப்போ அதே போலதான் இப்போ இதே நீதியரசர் பொழுது என்ன கேட்கிறாரு, யாருக்கு பயந்து கொண்டு அப்படின்னு. இப்போ கிறிஸ்தவர்களாவது அவங்கள அரெஸ்ட் பண்ணுங்கன்னு அவங்க போராட்டம் பண்ண, அவங்க நல்லவங்கன்னா நான் சொல்ல, அதுல பெரும்பாலானவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டது மதம் மாறிய பெண்கள், அவங்கெல்லாம் போராட்டம் எங்களை அரெஸ்ட் பண்ணுங்கன்னாங்க.
அரெஸ்ட் பண்ணுங்கன்ட்டு வராங்க.
அது இங்கே எப்படி பண்ணுவாங்கங்கிறது அந்த போலீஸுக்கு தெரியும்.
கையை வச்சிட முடியுமா
கையை வச்சுட்டா அந்த போலீஸ்காரர்களுக்கே அங்கே என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இன்னும் வரப்போகுது எலெக்ஷனு, அதற்காக அந்த போலீஸ்காரர்கள் மீது இந்த அரசு வேணா நடவடிக்கை எடுக்குமே தவிர, அதாவது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கக்கூடிய போலீஸ்காரர்கள் மீதே இந்த அரசு நடவடிக்கை எடுக்குமே தவிர, பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அதனாலதான் நீதியரசர் கேட்கிற யாருக்கு பயந்து கொண்டு அப்படின்னா, நீதியரசருக்குமே தெரியும் அவங்க யாருக்கு பயந்துகிட்டு இருந்தாங்க. ஏன் அதை எப்படி வெளிப்படையா சொல்லுவாங்களா என்ன, நாங்கள் அவர்களுக்கு தான் பயப்படுறோம்னு. அவங்களுக்கு தான் நமக்கு தான் தெரியுதே. இந்து அமைப்பினர் பலரை வந்து கொலை செய்தவர் வந்து ஜெயிலுக்குள்ளார இருக்காரு. ஜெயில் வார்டனையே அவங்க பிடிச்சி அந்த ஃபேனில் இருக்கக்கூடிய ரெக்கையெல்லாம் எடுத்து வச்சு அவர் அங்கங்கே வெட்டுறாங்க. ஏன் இப்படி நடந்திருக்கு அப்படின்னா, அடுத்த நாள் அந்த சிறைத்துறை டிஜிபியே சொன்னாரே, அவங்களுக்கு பிரியாணி சரியான டயத்துக்கு போகல, அதுவும் ரம்ஜான் காலம், அவங்களுக்கு சரியாக போகல அப்படின்னு. யாருக்கு வெட்டு விழுந்திருக்கு? அங்கே இருக்கக்கூடிய போலீஸ்காரருக்கு. ஆனால் போலீஸ் தரப்பிலிருந்தே கொடுத்த வாக்குமூலம் என்னன்னா, அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிட்டாங்க, இப்படி ஆயிடுச்சு, வெட்டினது சரிதான் அப்படிங்கிறது.
அப்படிங்கிறாங்க.
யாரு? சிறை கைதி. அவன் என்ன பண்ணியிருக்கான், அஞ்சாறு பேரை கொன்னுட்டு உள்ள இருந்திருக்கான் இந்து தலைவர்களை. அவங்களுக்கு அப்படி அவங்க பேசும் பொழுது இப்ப நீதிபதி இப்படி கேட்டா கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் வேற என்ன பதில் சொல்லுவாங்க? ஆனாலும் இது இந்துக்களுடைய உரிமை சம்பந்தப்பட்டது, அதனாலதான் கேட்டிருக்காங்க, நோட்டீஸ் சர்வ் பண்ணியிருக்காங்க, நீதி கிடைக்கும். இந்த நீதி இப்போ கோர்ட்டு இப்போ கொடுத்துடலாம், இது வந்து தீபத்தூண்லேயே ஏற்றுங்க அப்படின்னு கூட மதுரை நீதிமன்றத்திலே கூட ஒரு உத்தரவு கொடுக்கலாம். அதை இந்த அரசாங்கம் எக்ஸிக்யூட் பண்ண வைக்கிறது கடமை இந்துக்களிடம் இருக்கிறது. அதற்கு எப்படி முருக பக்தர்களாக மிகப்பெரிய அளவிலே பிரம்மாண்டமாக திரண்டார்களோ அதே போல கார்த்திகை திருநாள் அன்னைக்கு நம்ம கைது செய்யப்படுவோம், அப்படி இப்படி எப்படி அப்போ வந்து வீட்டு காவல்லையே வச்சோம் அப்படி இப்படின்லாம் ஆரம்பிச்சாங்களே, அதே போல இந்த காவல்துறை செயல்படும். இதையும் தாண்டி நாங்கள் அந்த எங்களுடைய உரிமையை மீட்பதற்காக நாங்கள் தீபத்தை அங்குதான் ஏற்ற வேண்டும், அதுதான் வழக்கம், அங்கு நாங்கள் செல்வோம் அப்படின்னு இந்துக்கள் பக்தர்கள் முடிவெடுத்து விட்டால் இந்த அரசாங்கம் வேறு வழி இல்லாமல் செயல்படுத்தும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.